கழிவு நீர் கால்வாய் சுத்தம் செய்யும் போது ஏற்படும் உயிரிழப்புகளில் இந்தியாவிலேயே தமிழ்நாடுதான் முதல் இடத்தில் உள்ளதாக தேசிய தூய்மை பணியாளர் ஆணையத்தின் தலைவர் எம் வெங்கடேசன் தெரிவித்துள்ளார். சென்னை பெருநகர குடிநீர் வழங்கல் மற்றும் கழிவு நீர் அகற்று வாரிய தலைமை அலுவலகத்தில் களப்பணியாற்றியர் நலன் குறித்து ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பின்னர் தேசிய தூய்மை பணியாளர் ஆணையத்தின் தலைவர் எம் வெங்கடேசன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது தமிழகத்தில் கழிவு நீர் கால்வாய் சுத்தம் செய்யும் இயந்திரங்கள் மிக குறைவான அளவிலேயே உள்ளதாக குறிப்பிட்டார். இந்தியாவில் கழிவு நீர் கால்வாயில் இறப்பவர்களின் எண்ணிக்கையில் தமிழகம் முதலிடத்தில் உள்ளதாக அவர் கூறினார். தமிழகத்தில் துப்புரவு பணியாளர்கள் கையுறை இல்லாமல் வேலை பார்ப்பதாகவும் அதற்கு அவர்கள் கூறும் காரணமும் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளதாக வெங்கடேசன் கூறினார். அதற்கு மாற்றாக ஐஐடி மாணவர்களிடம் பேசி வேறு வகையான கையுறைகளை தயார்படுத்த உள்ளோம் எனவும் வெங்கடேசன் தெரிவித்தார்.